நம்முடைய நலச்சங்கத்தினுடைய தலைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். ஒரு நல்ல விஷயத்தை நம்ம அசோசியேஷன் செஞ்சிருக்காங்க. நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கையான நூலகம் ஒன்று விரைவில் இங்கு வரப்போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை நம்மளுடைய அசோசியேஷன் செஞ்சுட்டாங்க. அதற்கான நடவடிக்கைகளை முழுவீச்சில் இறங்கியிருக்கிறாங்க. இந்த 6 புத்தகங்களும் நான் எழுதிய புத்தகங்கள். முதல் தவணையாக நம்முடைய நூலகத்திற்கு இதை அன்பளிப்பாக வழங்குவதிலே நான் பெருமை கொள்கிறேன். நம்மால் இயன்ற நூல்களை நம்முடைய நூலகத்துக்கு வழங்கி நீங்கள் நம்மளுடைய அசோசியேஷனுக்கு உதவிட வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தையும் நான் வைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ உங்கள் சார்பாகவும் அசோசியேஷன் சார்பாகவும் I think இந்த ஒரு புது விதமான பட்டிமன்றத்தை இன்னைக்கு நமக்கு நடத்தி கொடுத்த ஸ்ரீ வெங்கடேஷன் டீம் அவர்களுக்கு big thanks and ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். சந்தோஷமேங்கிற டீமுக்கும் ப்ளஸ் சங்கடமேங்கிற டீமுக்கும். அஃப்கோர்ஸ் நிறைய பாயிண்ட்ஸ் பேசினாரு அசோசியேஷனை பற்றி. We are also very happy. But இந்த கார்பஸ்னு ஒரு வார்த்தையை சொல்லி சங்கடத்தை கொண்டு வந்துட்டாரு. So but anyway, association ஒவ்வொரு தடவையும் we will try to come out of it and see how to manage. So every time on behalf of the association பார்த்தீங்கன்னா, we are trying to introduce something புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த விதத்தில் I think this பட்டிமன்றம், you have brought newness to the function, sir. Thank you so much on behalf of the residents here. So every year இது மாதிரி ஏதாவது புதுசாக கொண்டு வந்து from the association side, I mean எந்த டீம் வந்தாலுமே association will do something for all the residents அப்படிங்கிற அஷூரன்ஸோட I take leave. Thank you so much for being.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம்.